புரியுதா? ரெண்டாவது, அந்த இடத்துக்குள்ளங்கிறது ஆவி நடமாட்டங்கிறது இருக்க ஒழிஞ்சு வேற ஒன்றும் செய்வன கூட திண்ணூறு வேலைப்பாடெல்லாம் இல்லை.
ம்.
மனையிலங்கிறது இப்போ உள்ளே பூந்துட்டு வெளியில் வர முடியாமல் நின்று இருக்கு.
ம்.
உன்னோட தேவதைகள்லாம் அந்த இடத்துக்குள்ளங்கிறது வெளியாக்கலை, வெளியாக்க முடியல.
ம்.
என் இடத்துக்கு வந்தப்போ அது வெளியாகுது. அது இருப்ப இடத்துக்கு அது சுடுகாட்டுக்கு தான் நம்ம அனுப்பணும். புரியுதா? அதேமாரி அனுப்பிச்சி வைக்கிறார். ஆனால் இது உடம்புங்கிறது பாதிக்கக்கூடாது, பாதிக்கக்கூடாது.
ம்.
ரெண்டாவது, இவங்க கலகலப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். புரியுதா? மனையில் நல்ல காரியம் நடக்கிற அமைப்பு இருக்குது. உங்களுக்கு வருமானம் வரும், நல்ல செலவாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல நல்ல பேரும் புகழும் இருக்குது. ஆனால் உங்களுக்கு கண் திருஷ்டி உங்களுக்கு கொஞ்சம் நிறையா இருக்குது.
நிறைய. ம்.
புரியுதா?
ம்.
அதை நான் சரி பண்ணி தரேன். உன்னுடைய இருப்பிடம் தெய்வங்கள் இருந்து அந்த இடத்துல பாதுகாப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் உனக்கு ஊருக்குள்ளேயும் நல்ல பேர் இருக்குது உனக்கு. அதேமாதிரி எங்கே போனாலும் பேர் வாங்கிடுவ நீ. புரியுதா? அதனால நீ எதுவும் கவலைப்பட வேண்டாம். இவரோட உடம்புங்கிறத வெளியாக்கிட்டானே உடம்புக்குள்ளே இருக்கிற எச்சு தேவையை கொண்டு அவங்க எல்லையில் கொண்டு நிப்பாட்டி விடுறான்.
ம்.
புரியுதா?
இருக்க வீடு கட்டுறேன்.
யாரு?
நான் தான் அந்த எடுத்து அந்த மலை ரெண்டு மண் வச்சிருக்கேன், ரெண்டு மண்.
ஆமாம்,
ஒன்று சேப்பாக உள்ள மண் வந்து
அதான் நல்ல காரியம் நடக்கும்னு சொன்னது. அதை புரிஞ்சுக்கிட்டீங்களா?
சரி, இல்லை கஷ்டமாக இருக்குதான்.
உங்களுக்கு திருஷ்டி உங்க கண் பறவை எடுத்து தரேன். அதில் நல்ல காரியம் நடக்கணும், வீடு கட்டி குடி போவீங்க, அதில் வருமானம் வரும்னு நான் சொல்லியிருக்கேன்.
சரி, ரைட் சாமி. அப்புறம் நம்ம எதிர்பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்.
புரியுதா? அந்த வருமானம் அதில் வரும். வீடு நல்ல விதமாக கிளம்பும். புரியுதா?
அதை முடிச்சு மூடியாச்சு, மூட்டிட்டேன்.
அதை நல்ல விதமாக கிளம்பும். அதுலேயும் எந்த தெய்வத்தில் எந்த குறையும் இல்லை உனக்கு.
ம்.
தெய்வம்லாம் நல்லா இருக்கும் உனக்கு.
ம்.
அக்கம் பக்கம் அமைதியாக இருப்பாங்க. அதில் எந்த பிரச்சனையும் உனக்கு இருக்காது. புரியுதா?
இல்லை, பின்பக்கம் தான் பிரச்சனை அதிகமாக இருக்குது.
அதுதான் இப்போ தடை கட்டி வச்சிருக்கேன்.
ஆ,
வச்சுருக்கேன்ல,
பின்பக்கம் தான் அந்த அவங்கள்ட்ட வாங்க நிலம் கொடுத்தாங்கல்ல, அங்கிட்ட சரி பூச்சி பூச்சி வந்தாங்கிறாங்க.
குச்சி.
முதல்ல ஒரு மண்.
அதுக்கெல்லாம் குச்சி தரேன் கொண்டாடி.
ம்.
என்ன வாயும் காலும் கட்டி போட்டு தரேன்.
சரி,
வாயை திறக்காத அளவு பொறாம, அது வேற ஒன்றும் கிடையாது.
பொறாம தான்.
இதுதான் சங்க சங்க. சீக்கிரம் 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 வா. என்ன வேணும்? இருக்க போறியா? உள்ள விட்டு போக போறியா? சொல்லு சீக்கிரம். இருக்கணுமா வேண்டாமா? சொல்லுதான். சீக்கிரம் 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 வா. இப்போ வா. சொல்லு, வார்த்தை சொல்லு. பெரியல விட்டு பெரியல சொல்லு சொல்லு சீக்கிரம் சீக்கிரம். நேரத்தை வளர்த்தாத. சொல்லு சீக்கிரம், சொல்லு சீக்கிரம். வா வா, இப்போ வா வா. என்ன வேணும் உனக்கு? என்ன குறை? இருக்கணுமா வேண்டாமா? சொல்லு. அழைச்சிட்டு போறியா? அழைச்சிட்டு போறியா? இல்லை இவ்வளோ விட்டு போறியா? அந்தாண்ட கூட்டு விட்டு போறியா? அந்தாண்ட சொல்லு சீக்கிரம், சொல்லு சீக்கிரம். பொசுக்கி விடுவோம் மூஞ்ச. சொல்லு சீக்கிரம்.
பாய் பாய் வா.
போன் ஓடிட்டு இருக்கே.
போறீங்கள? வீட்டு போறீங்கள? போறியா? இருக்க போறியா? இருக்க போறியா? போக போறியா? சொல்லு சீக்கிரம் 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 சீக்கிரம். இப்போ சொல்லு, என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு சீக்கிரம். என்ன வேணும் சொல்லு சொல்லு சொல்லு. நீ வாய்த்தன்னு சொன்னால் தான் உன்னை விடுவேன். சொல்லு இப்போ.
முடி அவுத்துட்டான்.
இல்லை முடி நான் அதை அவுத்துவிட தடை இருக்கா? இப்போ வா, இப்போ வா, இங்கே இப்போ வா. இப்போ சொல்லு, என்ன குறை உனக்கு? குறைய சொல்லு, குறைய சொல்லு, நான் செய்ய சொல்கிறேன். இருக்கீல? ஆதரவு கொடுக்குறீல? சொல்லு சொல்லு சீக்கிரம் சொல்லு. வாய்த்தான் சொல்லு, என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் சொல்லு சீக்கிரம். என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு சீக்கிரம். சொல்லு சீக்கிரம் சீக்கிரம் சொல்லு சொல்லு. நேரத்தை வளர்த்தாத, சொல்லு சொல்லு சீக்கிரம் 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 சீக்கிரம். இருக்க போறியா போக போறியா? இருக்க போறியா போக போறியா? இருக்க போறியா போக போறியா? சொல்லு சீக்கிரம் சீக்கிரம்.
உட்காருங்க.
முன்ன சாப்பிட்ட குழந்தைகள்
சுகருக்கு இருந்ததா?
இல்லை இல்லை, யாரும் இல்லை.
கை வேண்டாம்.
இப்போ ஜுரத்துக்கு ஆமாம் தானே, ஜானகி மட்டும் தான்.
மஞ்சள் கமலை வந்துச்சு ஜுரம்.
இயேசுக்கு போயிருந்தியா? இயேசு கோயிலுக்கு போகல?
இல்லை, போகல.
அங்கேயும் போகல.
கூப்பிட்டாங்க போகல. நான் போக மாட்டேன். ஆனால் எனக்கு பிடிக்காது.
சரி, அங்கே போகணும்.
என் குலதெய்வம் மாமியார் இல்லை, போக மாட்டேன்.
பேசும் தெய்வம், பேசும் தெய்வம்.
அதுக்காக போக மாட்டேன். எக்காக போக மாட்டேன். அது
தலை வெயிட்டு குறைஞ்சிருக்காப்ப? பாரம் குறைஞ்சிருக்கா?
அம்மாவுக்கு முன்ன கைத்த வலிக்குது.
கைத்த
தனியாக பார்த்து, தனியாக உட்காந்து பாரு.
ஏன் ஏன் கீழே ஒரே பக்கமாக படுத்து கிடந்தியா? கொண்டா
இந்த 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 காசு காசு
இல்லையே. ஐயோ
காசு வச்சிருக்கேன்.
மன உளைச்சல், மன உளைச்சல், மனக்கவலை தான் உனக்கு, வேற ஒன்றும் இல்லை.
எல்லாம் அம்மா கிட்ட, அம்மா
பயப்படாத.
இந்த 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 நான் பார்த்துறேன்.
மகமாய் பராசக்தி.
காசு
வீடு கட்டி முடிப்ப,
கஷ்டங்கள் தான் இருக்கு. ஒன்றும் பணம் வர மாட்டேங்குது, போக மாட்டேங்குது.
அது கவலைப்படாத. அப்போ வர வைக்க தான் பணமெல்லாம் கொடுத்து வச்சுருக்கேன்.
மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
1.5 பவுன் செயின் தர தர கொடுக்குற முடியல இல்லை அவங்க.
என்ன சொல்கிறாங்க அவங்க? நீங்கள் என்ன வேலை பார்க்குறாரு அவர்? தான்
அவர் இதில் பர்ஸ்
அவங்க வாங்கினவங்க செத்து போட்டாங்க.
அவங்க வீட்டுக்காரவங்க இருக்கிறாங்க.
வாங்கணும். வீட்டுக்காரர் என்ன வேலை பார்க்குது?
ஆ சார், இதில் பிரசர் ஆஃபீஸ் இருக்குல்ல, மீன்வளத்துறை இருக்குல்ல, மீன்வளத்துறை, அங்கே வேலை பார்க்குறது.
ஆ ஆமாம்.
அது சம்பளம் மாதம் 50 ரூபா வாங்கிட்டு இருக்கு.
50 ரூபா வாங்குது, ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
கொடுக்க முடியல. அதான் தெரியல, அதான் என்ன, அதான் சொல்றேன், நானாக கேட்குறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாமே. 30 30 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 20 ரூபான்னு கொடுத்துக்கலாமே. இல்லை அவன்கிட்ட பவுனா இல்லை, அதான் பவுன் வச்சுருக்க.
ஓ ஆ பொருள்.
பவுனு எம்ப பவுனு எங்களுக்கு தெரியாது சாமி. இவங்க எடுத்து கொண்டு பீரோல இருந்துட்டா கேட்குறாங்கன்னு.
நீ செஞ்ச தப்பு,
அதான் அதுதான் அதுக்கு என்ன பண்ணலாம்?
எதுவுமே எங்களை கேட்க மாட்டேங்கிறாங்க.
நீ செஞ்ச தப்பு.
ரெண்டு பேர்கிட்ட பொருளை கொடுத்துட்டாங்க, ரெண்டு பேருமே
இல்லை
இப்போ இந்த வாங்க முடியாது.
கொடுக்கல.
சாமி, மாட்டி லாக் ஆகிட்டு.
இப்போ நீ இப்போ நிற்கிற,
ஆ
ஆமா.
அவங்க கொடுக்குறாங்களா? அன்னைக்கு அவங்க வயிற்று வலிக்கு கேட்டாங்க, நீ கொடுத்த.
கொடுக்கல.
அவங்க நினச்சி பார்க்குறாங்களா?